வாழ்க வையகம். தலைப்பு: புண்ணியம் வேண்டுமா? யாருக்காவது புண்ணியம் நிறையா வேண்டுமென்றால் இப்பொழுது நான் ஒரு திட்டத்தை சொல்கிறேன். அந்த திட்டத்தை அமல்படுத்தி புண்ணியங்களை தேடிக்கொள்ளுங்கள். இன்று இந்தியாவை பொறுத்தவரை இந்த புண்ணியத்திற்கு மதிப்பே கிடையாது. வாழ்க வையகம். ஒரு மனிதன் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்றால் சில விஷயங்கள் செய்ய வேண்டிய கட்டாயம் உள்ளது. ஒன்று, எப்பொழுது மலம் வருகிறதோ உடனடியாக மலம் கழிக்க வேண்டும். இரண்டு, சிறுநீர் வருவது போல் இருந்தால் உடனடியாக சிறுநீர் கழிக்க வேண்டும். மூன்று, தூக்கம் வந்தவுடன் உடனே தூங்க வேண்டும். நான்கு, பசி எடுத்தால் உடனே சாப்பிட வேண்டும். ஐந்து, தாகம் எடுத்தால் உடனே நீர் அருந்த வேண்டும். இப்படி பல விஷயங்கள் இருந்தாலும் இந்த ஐந்து விஷயங்கள் தான் ஒரு மனிதன் ஆரோக்கியமாக வாழ்வதற்கான அடிப்படை தேவை. வாழ்க வையகம். இந்த ஐந்து விஷயத்தில் இன்று பசி எடுத்தால் உடனே எல்லாராலும் சாப்பிட முடிகிறது. அதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. தாகம் எடுத்தால் உடனே தண்ணீர் குடிக்க நிறைய வாய்ப்புகள் உள்ளது. தூக்கம் வந்தால் கூட நாம் எங்கேயாவது அமர்ந்து கொண்டு கூட உட்கார்ந்த நிலையில் கூட தூங்குவதற்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் மலம் வந்தால் செல்வதற்கும் சிறுநீர் வந்தால் செல்வதற்கும் குறிப்பாக இந்தியாவில் வாய்ப்பே கிடையாது. வாழ்க வையகம். இந்தியா அணு ஆயுத சோதனையில் தன்னிச்சையாக செய்கிறது என்று டிவியில் பீத்திக் கொள்கிறார்கள். பல ராக்கெட்டுகளை மேலே அனுப்பிவிட்டோம் என்று பந்தாவாக பேசிக்கொள்கிறார்கள். நாடு முன்னேறிவிட்டது என்று பெருமைப்பட்டுக் கொள்கிறார்கள். ஆனால் மலம் வந்தால் செல்வதற்கும் சிறுநீர் வந்தால் கழிப்பதற்கு கூட நமக்கு வழி இல்லாமல் கஷ்டப்படுகிறோம். எல்லோரும் யோசித்து பாருங்கள். ஒரு ஊருக்குள் நடந்து கொண்டிருக்கிறீர்கள். திடீரென மலம் வருகிறது, சிறுநீர் வருகிறது. செல்வதற்கு இடம் உண்டா? அருகிலுள்ள பஸ் ஸ்டாண்டுக்கு மட்டுமே செல்ல வேண்டியுள்ளது. அங்கேயும் சுத்தமாக இல்லை. சில நேரங்களில் பூட்டி இருக்கிறது, லீவு என்று கூறுகிறார்கள். இதற்கு எப்படி லீவ் விட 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 முடியும்? அருகிலுள்ள யாரோ ஒருவர் வீட்டில் போய் கேட்கவும் முடியாது. பல கடைகளில் அந்த வசதிகள் கிடையாது. அப்படியே கேட்டாலும் இல்லை என்று கூறுகிறார்கள். எங்கே செல்வது? என்ன செய்வது? வாழ்க வையகம். ஆண்கள் பரவாயில்லை. ஒருவேளை சிறுநீர் வந்தால் மரம், செடி, காம்பவுண்ட் வால், நிறுத்தப்பட்டுள்ள வண்டிக்கு பின்னால் சென்று எப்படியாவது சமாளித்துக் கொள்கிறார்கள். பெண்களின் நிலை என்ன? நன்றாக யோசித்து பாருங்கள். ஒரு தனி மனிதனுக்கு என்ன வேண்டும் என்று கூட யோசிக்காத இந்த சமுதாயம், நாடு, எல்லோரு கைகளிலும் ஐபோனும் லேப்டாப்பும் உள்ளது. எல்லோருக்கும் ஃபேஸ்புக் ஐடி உள்ளது, இமெயில் ஐடி உள்ளது, வாட்ஸ்அப் ஐடி உள்ளது, எல்லா மண்ணாங்கட்டியும் உள்ளது. ஆனால் மலம் வந்தால் செல்வதற்கு இடம் கிடையாது. எப்பொழுது ஒரு மனிதன் மலம் வரும் பொழுது செல்லாமல் காலம் தாழ்த்தி செல்கிறோமோ, இதுதான் நோய். சிறுநீர் வரும் பொழுது உடனே சென்று விட வேண்டும். இல்லை என்றால் சிறுநீரக கோளாறு, பெண்களுக்கு குழந்தையின்மை, ஆண்களுக்கு ஆண்மை குறைவு, கர்ப்பப்பையில் கட்டி, இர்ரெகுலர் பீரியட்ஸ், வெள்ளைப்படுதல், மூட்டு முழங்கால் வலி ஆகிய வருவதற்கு இதுதான் அடிப்படை காரணம். யார் ஒருவர் மலம் வந்து உடனே செல்லவில்லையோ, சிறுநீர் வந்து உடனே செல்லவில்லையோ அவர்களுக்கு பல நோய்கள் வரும். அதை எந்த ஒரு மருந்து மாத்திரையாலையும் சரி செய்ய முடியாது. வாழ்க வையகம். விலங்குகளை பாருங்கள். அதற்கு எப்பொழுது வருகிறதோ அப்பொழுது செல்கிறது. அதற்கு அந்த சுதந்திரம் உள்ளது. ஆடு மாடை பாருங்கள். சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுதே ஒரு பக்கம் மலம் கழித்து கொண்டே யூரின் போய்கொண்டே இருக்கும். இவைகள் ஆரோக்கியமாக வாழ்கிறது. ஆனால் ஆறறிவு உள்ள மனிதர்கள் மட்டும் அடக்கி வைத்துக்கொண்டு பல நோய்களில் துன்பப்பட்டு வருகிறோம். எனவே யோசியுங்கள், இனிமேல் ஆண் பெண் யாராக இருந்தாலும் எப்பொழுது மலம் வருகிறதோ, எப்பொழுது சிறுநீர் வருகிறதோ, அருகில் உள்ள வீட்டிலோ கடையிலேயோ ரோட்டில் யாராக இருந்தாலும் எனக்கு அவசரமாக வருகிறது, சற்று உதவி செய்யுங்கள் என்று கேளுங்கள். அவர்களுக்கும் புரிய வையுங்கள், அதற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். சிலர் பேருந்தில் ஏறி அமர்ந்து விடுவார்கள். முப்பது ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கி விடுவார்கள். அந்த பேருந்து மூன்று மணி நேரம் செல்ல வேண்டியிருக்கும். அப்பொழுது திடீரென மலம் வரும். என்ன நினைக்கிறார்கள்? நாம் வீட்டுக்கு சென்று மலம் கழிக்கலாம் என்று. மூன்று மணி நேரத்தில் அந்த மலம் இறுகி கட்டிவிடும். நானாக இருந்தால் முப்பது ரூபாயை விட மலத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து டிக்கெட் வாங்கி இருந்தாலும் இறங்கி மலம் கழித்து விட்டு வந்து அடுத்த பேருந்தில் மீண்டும் முப்பது ரூபாய் டிக்கெட் கொடுத்து நான் ஊருக்கு செல்வேன். வாழ்க வையகம். வெளிநாடுகளில் எல்லா சாலைகளிலும் இருபது கிலோமீட்டருக்கு ஒரு இடத்தில் அரசு இலவசமாக சுத்தமாக கழிப்பிடங்கள் கட்டி கொடுத்திருக்கிறது. எல்லா கடைகளிலும், எல்லா பெட்ரோல் பங்கிலும், எல்லா வீடுகளிலும் மலம் ஜலம் கழிப்பதற்காக தனியாக இடம் உள்ளது. அதை நாம் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு போர்டு மாட்டியிருப்பார்கள், அதில் அம்புக்குறி இருக்கும். கண்ணில் பார்த்தாவே எல்லா கடைகளிலும் அந்த கழிப்பிடம் எங்கே இருக்கிறது என்று பலகை வைத்துள்ளார்கள். வாழ்க வையகம். எனவே இனிமேல் உங்களுக்கு புண்ணியம் வேண்டுமென்றால், சமுதாயத்திற்கு நல்ல காரியம் செய்ய வேண்டும் என்று எண்ணியிருந்தால், நான் ஒரு காரியம் சொல்கிறேன், அதை செய்யுங்கள். பலரும் பணம் வைத்துக்கொண்டு என்ன செய்வதென்று தெரியாமல் அனாதை ஆசிரமங்களுக்கு சென்று பணம் கொடுப்பது, பல போலி சாமியாரிடம் கொண்டு போய் இடத்தையும் பணத்தையும் கொடுத்து ஏமாறுவது என்று அல்லோலப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். தயவு செய்து சேவை செய்ய வேண்டும் என்றால் நீங்களாக செய்யுங்கள். உங்களால் முடியவில்லை என்றால் மட்டுமே மற்றவர்கள் நல்லவர்களா, அவர்கள் செய்யும் சேவை சமுதாயத்துக்கு தேவை என்று யோசித்து செய்யுங்கள். யாராவது சமுதாய சேவை செய்ய வேண்டும், மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் இப்பொழுது நாம் ஒரு புது திட்டத்தை அறிமு அறிமுகப்படுத்தப் போகிறோம். அதற்கு பெயர் வந்தா வாங்க. ஆம், தயவு செய்து இந்த கட்டுரையை படிக்கும், இந்த பேச்சை கேட்கும் யாராக இருந்தாலும் உங்கள் ஊரில் சாலையில் ஏதோ ஒரு இடத்தில் உங்கள் வசதிக்கு ஏற்றமாறு ஒன்றோ இரண்டோ ஐந்தோ பத்தோ கழிப்பிடங்களை கட்டி அதற்கு வந்தா வாங்க என்று பெரியதாக எழுதி பெயர் வையுங்கள். இலவசமாக நடத்துங்கள். அதற்கு இருவரை வேலைக்கு வைத்து சம்பளம் கொடுங்கள். ஊரில் உள்ள அனைவரும் சந்தோஷமாக வந்து போய் கொண்டிருக்கும் பொழுது இதைவிட ஒரு சமுதாய சேவை உலகத்தில் கிடையவே கிடையாது. நான் கனவு காண்கிறேன். இதை கேட்கும் அனைவரும் இனி உலகம் முழுவதும் இந்த மாதிரி திட்டத்தை ஆரம்பிப்பார்கள் என்று. அந்த கழிப்பிடத்தை சுத்தமாக பராமரியுங்கள். தேவைப்பட்டால் உங்களுக்கு பிடித்த நபரின் பெயரை வையுங்கள். கூச்சப்படாதீர்கள். சாப்பாடு அன்னதானம் போடுவது எந்த அளவுக்கு புண்ணியமோ அதைவிட இலவச கழிப்பிடம் கட்டுவது புண்ணியம். தயவு செய்து அரசாங்கத்தை நம்பாதீர்கள். அரசாங்கம் என்பது பணத்துக்காக என்ன வேண்டுமென்றாலும் செய்யக்கூடிய சிலரால் நடத்தப்படுவது. நாம் அவர்களை திருத்துவதை விட, அவர்களை குற்றம் சாட்டுவதை விட நமக்கு என்ன வேண்டுமோ நாமளாக செய்து கொள்வதுதான் புத்திசாலித்தனம். எனவே நாம் இனிமேல் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த உலக சமுதாயம் அமைதியாக, நிம்மதியாக, ஆரோக்கியமாக வாழ்வதற்கு என்ன என்ன திட்டங்கள் இருக்கிறதோ நாமே திட்டமிடுவோம், நாமே செய்வோம். கண்டிப்பாக பொதுமக்கள் நினைத்தால் எல்லாமே முடியும். அரசியல்வாதிகளையும் அதிகாரிகளையும் நம்பி ஏமாறாதீர்கள். கோடிக்கணக்கான பணங்களை வெட்டியாக சேவை என்ற பெயரில் யாரிடமோ கொடுப்பதை விட நீங்களே ஒரு வந்தா வாங்க திட்டத்தை அமல்படுத்தினால் அந்த புண்ணியம் உங்கள் உங்களுக்கும் மற்றும் உங்கள் வாரிசுகளுக்கும் நிறைய கிடைக்கும். வாழ்க வையகம். ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்றதா இருந்தால் India head office number plus nine one double nine double four double two one double zero seven. இன்னொரு number nine eight four two four five two five zero eight. Email மூலமாக கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் anatomic treatment at Gmail dot com, A N A T O M I C T R E A T M E N T at Gmail dot com, இல்லைன்னா healer Baskar at Gmail dot com, H E A L E R B A S K A R at Gmail dot com. Anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்லேயோ anatomic therapy foundation dot com அப்படிங்கிற வெப்சைட்லேயோ நீங்கள் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம்.